உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நம்ம பெண்களை குறை சொல்லணும் அப்படின்ட்டு நம்ம பேச வரல, அதே போல தாய்மார்களை வந்து இழிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேச வரல. நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா உண்மையை பேச போறோம். அதனால சில பேர் முகம் சுளிக்க வேணாம். பல பேர் வந்து தவறா பேசிட்டாங்க அப்படி இப்படின்ட்டு சில கதைகளை விடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த தற்குறிகள் சொல்றோம்ல, ஏன் இந்த விஜய் ரசிகர்கள் தற்குறிகளா போனாங்க அப்படின்னு நம்ம திட்டிட்டு இருந்தோம். அந்த நேரத்துலதான் இப்ப தற்குறிகளோட தாய்மார்கள் தெரியுறாங்க. எப்படின்னா தற்குறி தாய்மார்கள். விஜய் அந்த நிகழ்வுல இறந்து போனது, நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனது பெரும் துயரம், அது எல்லோருக்குமே தெரியும். ஒரு இடத்துல கூட நான் தான் இதுல பொறுப்பு, நானும் பொறுப்பா இருக்கேன் அப்படின்னு அறிவிக்கப்படாத ஒரு தலைவர், வாயிலிருந்து சொல்லவே கிடையாது. தன் தவறை உணராத ஒரு தற்குறி, பெரிய தற்குறி விஜய். பேசாத அந்த விஜய் அவர் வந்து இந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துல எல்லாத்தையும் கூப்பிட்டு காணொலி அழிச்சு பேசுறாரு. எங்கள் தலைவர் வீடியோ காலில் பேசுபவர் அல்ல, வீட்டுக்கே வருபவர் அப்படிங்கிறது எப்படின்னா வீடியோ காலில் பேசுறாரு. அப்ப பேசினத ஒரு நிருபரை போயிட்டு ஒரு அம்மாட்ட கேள்வி கேட்கிறாங்க. அம்மா இது மாதிரி விஜய் பேசுறாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத நான் சொல்றத விட அவங்க சொன்னதை நீங்க பார்த்துட்டு வாங்க, நம்ம பேசுவோம்.
என் பையன் நினச்சது நிறைவேற வேணும், அதுதான் எங்களுக்கு ஆசை.
ம். என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் சரி அது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா? அ கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
ம். இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான், அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
ஆ. சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு பா என் வீடியோல காமிச்சாரு எங்களை பாரு பேசுங்கம்மான்னு.
ம்.
எங்களுக்கு பேச வாயே வரல, பேச வாயே வரல, எது கேட்க கூட எங்களுக்கு சிந்தனை வரல.
ம். ம்.
என் பயலாட்டம் இருக்கவும் நாங்கள் அழுதுகிட்டு அழுக கூட நாங்கள் எங்களுக்கு வரல. என் மக்களுகளுக்கு என் பையன் ஒரு உதவியாக இருந்தியா.
விஜய் ஆறுதல் சொன்னாரா உங்களுக்கு?
ம் சொன்னார்.
என்ன சொன்னாங்க?
நான் வாரேங்க, என்னை இப்போ என் மேலே வருத்தமானு கேட்டார். எங்களுக்கு வருத்தமெல்லாம் உங்கள் மேலே வருத்தமே கிடையாது, நீங்கள் ஜெயிக்க வேணும், நீங்கள் நல்லா வர வேணும்.
ம்.
வெக்கமா இல்ல? பேசாட்டத்துக்கு நாண்டுகிட்டு செத்தலாமே. தான் பையன் போனாலும் பரவாயில்ல, என் பையன் மாதிரி விஜய் இருக்காரு, அவர் வரணும், முதலமைச்சரா வரணும், அவர் வந்து அதுக்காக தான் என் பையன் உயிரை விட்டுருக்காரு, என் பையன் மாதிரி அவர் இருக்காரு. இதெல்லாம் எப்படின்னா மன நோய், காசு கண்ணை மறைக்குமாங்கல்ல. இருபது லட்ச ரூபாய் நீங்க வாங்கினதை நம்ம குறை சொல்லல, அவங்க கொடுக்குறாங்க, நீங்க வாங்குறீங்க, அது வேற. இருந்தாலும் நீங்க வந்து அதை ஒரு பேட்டியை கொடுக்காம இருந்திருக்கணும். இல்ல விடுங்க, இது வருத்தம் தான் நடந்துருச்சு, இருந்தாலும் என்ன பண்ண முடியும், இது ஒரு விபத்து, எப்படியோ பேசியிருக்கலாம். அதெல்லாம் விடுத்து விட்டு இப்படி ஒரு கேவலமான மன நிலையில இருக்கு அப்படின்னா, இந்த அம்மா இருக்காங்க அப்படின்னா அப்ப என்ன மாதிரி பையனை வளர்த்திருப்பாங்க? பையன் தற்கொலையா போனதுக்கு தற்கொலை தாய்மார் காரணமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஏ வெக்கமா இல்லையா? இந்த தமிழ் சமூகம் எதுல இருக்கு, எதுல இருக்கு? எவ்வளவோ நடந்திருக்கு. அப்பெல்லாம் வந்து வாய் மூடி மௌனித்து சில நீதிகள் வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கு. ஆனா இந்த நேரத்துல இந்த அம்மா அப்படி பேசுறது பார்த்தா அப்படின்னா நமக்கு என்னடா நம்ம சமூகத்தை வந்து இப்ப நம்ம கூட இடையில வந்து ஒரு தலைமுறை தான் வீணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு முந்தைய தலைமுறையே வந்து வீணா போயிடுச்சு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. அப்ப இதெல்லாம் எதன் அடிப்படையில இருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இறந்து போயாச்சு, அதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, அதுக்குன்னு இப்படியா ஒரு தாய் இப்படி பேசுவாங்களா? இந்த அம்மா மட்டும் இல்ல, இன்னொன்னு இருக்கு, அதையும் பாருங்க.
எங்க நாங்கள் பா யாரையுமே போய் இவ்வளோ தூ இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடாக எங்கள் குழந்தைய கொடுத்துருக்கோம்.
யாருமே விஜயை இவ்வளவு அருகில இருந்து பார்க்க முடியாதான், அதனால அந்த பேரை யார் வாங்கி கொடுத்திருக்காருன்னா அந்த குழந்தை வாங்கி கொடுத்திருக்கான் அப்படின்னு இந்த அம்மா பெருமையா பேசிக்கிறாங்க. ஏ விஜய் யாரு? ஒரு தேச புனிதரா? ஒரு படை தளபதியா? எப்படி சொல்றது, மேதகு போல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளா? இல்ல அம்பேத்கரா? யாரு விஜய்? யாரு விஜய்? தான் நடிச்சு அதை சம்பாரிச்சு தான் செலவு செய்யக்கூடிய ஒரு நடிகர். மக்களுக்கு என்ன மயிரை புடுங்கினாரு? இந்த பதில் இருக்கா? அவர் புடுங்கணும்னு நினைச்சிருந்தா அரசியல்ல நொட்டி தான், அரசியல்ல புடுங்கிதான் மக்களுக்கு புடுங்கணும்னு அவசியம் இல்லையே. நிறைய செஞ்சிருக்கலாமே. விஜய் நலத்திட்ட உதவிகளை நிறைய செஞ்சிருக்கலாமே. சிஎம் ஆகணும்னு அவசியம் இல்லை. இருபது லட்ச ரூபா கொடுக்குறாரு, பெரிய விஷயம் இல்ல அவருக்கெல்லாம் நம்ம சொல்றோம். ஏன் இத வேற போக்குல செஞ்சிருக்கலாமே. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பு, அதாவது நீங்க கட்சி ஆரம்பிச்சு வந்துதான் செய்யணும் அப்படிங்கிறது நோக்கம் இல்லையே, நீங்க செஞ்சிருக்கலாமே. அப்ப இவங்க என்ன மனநிலையில இருக்காங்க? இவன் வந்து பல கோடி ரூபா ஒரு புழுவை மீனுக்காக போடுறோம் அப்படின்னா, புழுவை எதுக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து மீனை பிடிக்கிறதுக்கு. அப்ப புழு இரையாக்கப்படுது. அதே போல அவர் பணத்தை வாரி இறைக்கிறாரு அப்படின்னா என்ன செய்ய போறாரு அப்படின்னா இந்த நாடு நாசமாக போகுது. இருக்குதா இல்லையா? ஒரு குழந்தை இருந்திருக்கு, நாற்பத்தொரு பேர் இருந்திருக்கான், மிகப்பெரிய கோடியில கொட்டினாலும் ஈடாகுமா அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு நமக்கு மட்டும் தான் தெரியுது. ஆனால் அந்த குடும்பத்துக்கு இருபது லட்ச ரூபா வந்து பெரிய ஒரு பணம். சரி, இருபது லட்ச ரூபா வந்து பணம், இதுல அவர்களுடைய தவறு மட்டும் தானா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஒரு புறம் வந்து மக்களை நினைச்சு கோபம் வரும், பயங்கரமா வருது, என்னடா இப்படி பேசியிருக்காங்க. நான் தான் சொல்றேன், பணம் வாங்குறது வாங்காத அவர் ஒரு விருப்பம். வாங்கின பிறகு அமைதியா கடந்துட்டு போயிருக்கணும். அது தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி பார்க்கக்கூடிய அடுத்த சமூக சமூகத்தினரை வந்து கேவலப்படுத்தக்கூடாது. என்னடா இந்த சமூகம் வந்து சீர்கெட்டு போயிடுச்சு அப்படின்னு யாரும் நினைக்க கூடாது. ஆஹ் வயல் தேசத்துல இருக்கவங்க மற்ற நாடுகள்லாம் நம்மளை பார்க்கும்போது காரி துப்புன்னு துப்புன்னு துப்ப மாட்டானா மூஞ்சிலேயே அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்ப நம்ம என்ன சொல்றோம், ஒரு புறம் வந்து இந்த பணத்துக்காக மக்கள் இப்படி பேசுறாங்கன்னா அந்த மக்களை ஆக்குனது யாரு அப்படின்னா இந்த திருட்டு திராவிடியா கூட்டமா இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் என்ன திராவிட கூட்டத்தை திட்டு அறிவு கட்டுற நாயே அப்படின்னு நீங்க என்னை கேட்கலாம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பணத்தை பணம் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி மாத்தி வச்சிருக்காங்களா இல்லையா? ஓட்டுக்கு ஐநூறு ஐயாயிரம் கொடுத்து நாசமாக்கி இன்னைக்கு இருபது லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியாது. ஏன்?
அப்படியே எளிமையில இருக்கும், வறுமையில இருக்கும். பணம் சம்பாதிக்கிறது பெரிய போராட்டமா இருக்கு. அன்றாட கூலி வேலை செய்து தன் அன்றாட செலவுகளை செய்யவே முடியல. அப்படிப்பட்டவங்களுக்கு இருபது லட்சம் ரூபாங்கிறது எப்படிப்பட்ட ஒரு பெரிய பணமா இருக்கும். அப்ப அவனை வந்து மாத்துறாங்க, உளவியல் ரீதியாக மாத்தி அவனோட அடிப்படை தேவைகளை மாத்தி புகுத்தி. நம்ம விளையாட்டுக்கு பேசல, சும்மா உட்காந்து பேசணும்னு பேசல, உண்மை. ஒரு மனிதனோட வாழ்வாதாரத்தை எப்படியெல்லாம் சுருக்கப்படுத்தணுமோ, அவனை எப்படியெல்லாம் அடிமைப்படுத்தணுமோ, எப்படியெல்லாம் உளவியல் ரீதியாக தாக்கப்படுத்தணுமோ அவனை அப்படி வைத்திருந்து ஓட்டை மட்டும் அறுவடை செஞ்சு அவனை வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, இது போல ஒரு மனநோய் தற்கொலை கூட்டமா மாத்தி வச்சது யார் அப்படின்னா இந்த திருட்டு திராவிடியா கூட்டமா இல்லையா? இதுதான் சொல்றோம். இவர்கள் செய்தார்கள், அதை விஜய் பயன்படுத்திக் கொள்கிறார். இருபது லட்ச ரூபா கொடுத்தோன்னா அது அப்படியே கப்புச்சப்புன்னு ஆயிடுதுல. பையன் இறந்து போனாலும் பரவாயில்லங்கிறாங்க, குழந்தை இறந்து போனாலும் பரவாயில்லங்கிறாங்க. அன்னைக்கு கதறாங்க, துடிச்சாங்க, அப்படியே கொந்தளிச்சாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாம் அமைதி. ஏன்? அப்ப பணம் பத்தும் செய்து செய்தா இல்லையா? நான் என்ன சொல்ற, பணம் வாங்க வாங்காம போ, அது அவரவர் தனிப்பட்ட விடயம், அதுக்குள்ள நம்ம உள்ள வரவே இல்லை. ஆனா இந்த பேட்டி தேவையா? இந்த பேட்டியில இந்த இந்த பேச்சுக்கள் தேவையா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஒரு சமூக ஒழுக்கம் ஒண்ணு இருக்குல்ல, இருக்கா இல்லையா? அவர் அதான் நான் கேக்குறேன், விஜய பார்த்தாச்சு, பக்கத்துல நின்னு பார்த்தாச்சு, விஜய பார்த்த பார்த்ததே போதும் அப்படின்னா கோபம் வருதா இல்லையா? நீ இருந்தா என்ன, மாண்டு நாசமா போனா என்னங்கிற கேள்வி இருக்குமா இருக்காதா? இருக்கும்ல. அப்ப இப்படி தற்கொலை கூட்டம் உருவாக்க காரணமா இருந்த யாருன்னா இது போல தாய்மார்கள். இவர்கள் இந்த வேலைகளை செய்வதனால இவர் பிள்ளைகள் வந்து கேவலப்பட்டு சில வேலைகளை செய்து கொண்டிருந்தது. இதுதான் உண்மை. இன்னும் ஒரு கூட்டம் நடக்கும், அதுல ஐம்பது பேர் சாவான், அவங்களுக்கும் அறுபது லட்சம் தூக்கி கொடுப்பாரா? இதுல நியாயவாதிகள் அரசு போட்டுச்சா அப்படின்னு அந்த அரசு கேடு கட்ட அரசு தான் அண்ணன் செருப்பு அடிச்ச மாதிரி இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்ச ரூபா இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுக்குற, ஒரு நடிகரை பார்க்க பார்க்க போய் செத்தா இருபது லட்ச ரூபா பணம் கொடுக்குற, வயல்ல வேலை செஞ்ச கூலி தொழிலாளி அது அது உணவுக்காக அந்த வேலையை செய்யும் பொழுது, அந்த வயல் வேலையை செய்யும் பொழுது, விவசாயம் செய்யும் பொழுது ஐந்து பேர் மின்னல் தாக்கி செத்து போயிருக்காங்க. அந்த ஐந்து பேருக்கு என்ன மயிரை கொடுத்துங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? இவர்கள்லாம் வந்து யாரு? பேய் அரசாளுது. எப்படியே பேய் அரசாளுது. அப்ப பிசாசு கூட்டம் அந்த அரசை பிடிக்க நினைக்குமா நினைக்காதா? அதை தான் செய்யறாங்க. வேற என்ன இருக்கு? அப்படியே முழுக்க முழுக்க ஒரு தமிழ் சமூகத்தை கேவலப்படுத்தி திட்டமிட்டு நாசகரமாக்குற வேலையை யாரை செஞ்சிருக்கா அப்படின்னா இந்த திருட்டு திராவிடியா கும்பல் செஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில வரக்கூடிய அடுத்த திராவிடமும் தமிழ் தேசம் கண்கள் சொல்லிட்டு சில அயோக்கியத்தனத்தை செய்ய விஜய் காத்து கொண்டிருக்காரு, செய்யறாரு. இதுல வந்து விஜய் ஏன் பேசுற, விஜய் ஏன் பேசுற, விஜய் யார பேசுறா, அப்புறம் விஜய் பேசாம உங்க ஒப்பனை பேசுவானா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. விஜய் வந்ததாலதான் அது நிகழ்ந்தது. விஜய் வரல அப்படின்னா ஒன்னும் ஆயிருக்க போறது இல்லையே. அப்ப விஜய் அதுக்கு பொறுப்பு ஏற்கணுமா ஏற்க கூடாதா? இதுதான் முதல் கேள்வி. அதையே ஒத்துக்கலையே. தான் ஒரு தவறு செய்து தவறை ஒப்புக்கொள்ள கூட முடியாத ஒரு தலைவன் எப்படி தகுதி உள்ள தலைவனா இருப்பான்? என் மேல எதுவும் வருத்தமானு கேட்டாரா? உங்க மேல என்னங்க வருத்தம் அப்படின்னாங்களாம். இது என்ன பொருத்தம்னு எனக்கு புரியவே இல்லை. கோபத்தின் வெளிப்படையில நம்ம வார்த்தைகளை அள்ளி வீசக்கூடிய வேலைகளை காணொலிகளை பார்க்க நேரிடுதா இல்லையா? இவர்கள் செய்யும் வேலை.
அப்ப அடிப்படை மாற்றம் தேவை. ஒரு சமூகம் எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், ஒரு சமூகத்தின் அறிவு திறன் என்ன, ஒரு சமூகம் எப்படி கல்வி கற்க வேண்டும், ஒரு சமூகம் எப்படி வாழ்ந்தது, இன்னைக்கு ஒரு சமூகம் எப்படி நாசமாக போனது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்க திராவிடிய வரலாறை படிச்சா போதும். இதுதான் உண்மை, இது சத்தியம். விளையாட்டுக்காக உட்கார்ந்து பேசல, கோபத்தின் வெளிப்பாடு. நாற்பத்தொரு பேர் செத்ததுக்கு அரசு அதிகாரிகள் உண்மையா வேலை செஞ்சவன் நிறைய பேர் இருக்கான். ஐயோ இப்படி ஆயிருச்சே அப்படின்னு கொஞ்சம் கூட இல்லாம கர்மாதியை முடிச்சுட்டு இந்த கர்மம் போல பேசினா கோபம் வருமா வராதா? அப்ப பணத்துக்காக உன் புருஷனு செத்தா பரவாயில்லையா? புள்ளையே போனுச்சு நினைச்சிட்டீங்களே, போனா பரவாயில்லையா, புள்ள போனா போயிட்டு போறான், என்ன மாதிரி வார்த்தை இது? இதே இதை வந்து நம்ம பெண்களை தரக்குறைவா பேசுறோம், அவங்கள சீன்றோம், தனிப்பட்டதை நொட்டுறோம் அப்படிலாம் கிடையாது. தனிப்பட்ட உன் கருத்தை உனக்குள்ளே வச்சிருக்கணும். பொது வெளியில போட்டு இப்படி வந்து ஒருத்தரை சூடாக்குற அளவுக்கு பேசினா அப்ப பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டுதான் ஆகணும். அப்ப தற்கொலைகளை உருவாக்கிய தாய்மார்கள் போது திருந்த வேணும். தாய்கள் சரியாக இருக்கணும், இருந்தாதான் இது போல வேலைகள் நடக்காது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இன்னைக்கோட பேசும் பொருளாவே இருக்கு. என்ன மனநிலையில இந்த மக்கள் இருக்கிறார்கள், இந்த மக்களை யார் இப்படி மாற்றினார் அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில சொல்லிட்டு என்னை வசப்பாடுவர்கள் அதுக்கப்புறம் வசப்படுங்க. ஒரு சமூகம் இன்னைக்கு நான் என்னடா பெரிய காசு, நூறு ரூபா காசு பெரிய காசா, ஒரு நூறு ரூபாவை நான் கேவலப்படுத்தி பேசுறேன் அப்படின்னா என்னுடைய பொருளாதார சூழல். நான் நூறு ரூபா, ஐயோ நூறு ரூபாவா எனக்கு வேணும், இதே நான் ஒரு லட்சம் ரூபாவா என்னடா பெரிய ஒரு லட்சம் நம்ம சொல்ல முடியுமா? ஒரு இதுக்கு சொல்ல முடியாதுல்ல. என்னடா பெரிய ஒரு கோடி அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப அந்த ஒரு கோடி போல அந்த இருபது லட்சம் ரூபாய் அவங்களுக்கு வாங்கி மனநிலைமையில கொண்டு வந்து வச்சிருக்கிறது யாரோட பொறுப்பு? இந்த அரசு. இந்த அரசு நாளைக்கு எப்படி வேணாலும் இவங்க இருக்கலாம். ஆனா இவங்களால என்ன செய்ய முடியும்? ஒரு மண்ணு புடுங்க முடியாது. போன உயிரை திருப்பி மீட்டத்துக்கு கொண்டு வர முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவங்க திரும்ப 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 இதே போல வேலைகளை பேசக்கூடிய வேலைகளை செய்துட்டு இருக்கும் பொழுது நாம எதை நோக்கி பயணப்பட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நாம தெளிவா உணரணும். விஜய் வந்தாரு, விஜய் வந்தாரு, விஜய் வந்தாரு, விஜய் பார்த்தா போதும், பக்கத்துல நின்று பார்த்தோம், அவர் தான் வந்து எங்களுக்கு எல்லாரும், அவர் அவருக்கு இன்னொரு புள்ள என்னடா ஒரு பொண்டா ஒரு ஒரு பொண்ணு என்னன்னா என் புருஷனோட எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்குது, அவன் கிடக்குறாங்க அவன் அப்படின்னு பேசுது. அப்ப இவர்களுடைய மனநிலையெல்லாம் எந்த இடத்துல இருக்குங்கிறத தெளிவா பார்க்கணும். அறிவார்ந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு அறிவுகட்ட நிலையில இருக்க போறதுக்கு காரணம் என்னன்னா திரை கவர்ச்சி. திரை கவர்ச்சியில திரையில தலைவனை தேடி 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 தற்கொலை கூட்டமா இன்னைக்கு தமிழகம் மாறி நிற்கிறதுங்கிறது தான் உண்மையானது. அதனால வரக்கூடிய காலத்துல இந்த சமூகத்தை மேம்படுத்தணும், இங்க இருக்கக்கூடிய தமிழர்களோட நிலை மாறணும் அப்படின்னா நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான், வரக்கூடிய தேர்தல்ல அனைத்து உயிரையுமே நேசிக்கக்கூடிய ஒருவனுக்கு நீங்க வாக்கு செலுத்தினாதான் இந்த நிலை மாறும். நாம் செய்யக்கூடிய அனைத்து வேலையிலுமே அரசியல் இருக்கு. அப்ப அந்த அரசியலை சரிவர கொண்டு போகணும், மக்களுக்கு அது பயன்பாடு வகையில இருக்கணும் அப்படின்னா நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா வரக்கூடிய காலகட்டத்துல வேற வழியே உனக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் சீமானை தவிர வேற யாருக்கும் நீ வாக்கு செலுத்தினாலும் ஒண்ணு ஆக போறது இல்லை. அதனால உன்னுடைய உங்களுடைய வாக்கை வரக்கூடிய காலகட்டத்துல நீ உனக்கு பிடிக்கல அப்படின்னாலும் வேற வழி அல்லாது எப்படி வந்து உடல்நிலை சரியில்லைன்னா மருந்தை வ- பிடிக்காத மருந்தை தண்ணி ஊத்தி உட்கொள்றியோ அதே போல கண்ணை மூடி அந்த பொத்தானை, எந்த பொத்தானை அப்படின்னா சீமானுடைய முகமே அவருடைய சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீ அழுத்தினாதான் வரக்கூடிய அடுத்த தலைமுறை வாழ முடியும். அதுக்கான வேலையை செய்யல அப்படின்னா நாம் சோமாலியா மாதிரி இல்ல, இந்த ஒரு ஒரு கூட்டம் வாழ்ந்ததே அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாமல் அழிந்து போய்விடுவோம். அதனால மக்களாகி நீங்க தெளிவா இருக்கணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.